வணக்கம், welcome to சுவை சிக்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, டிஃபனுக்கு எப்படி எங்கள் வீட்டில் சாம்பார் வைப்பேங்க அதுதாங்க பார்க்க போகிறோம். எப்பவும் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு நார்மலாக சாம்பார் வச்சா அதை டிஃபனுக்கு வச்சுக்குவோம், சாதத்துக்கு வச்சுக்குவோம். அந்த மாதிரியும் சாம்பார் வைப்போம். இப்போ நான் வைக்கிற மாதிரியும் வைப்பேங்க. அதாவது துவரம் பருப்பு பாசிப்பருப்பு ரெண்டும் சேர்த்து வேக வச்சுக்கிறோம். ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டி வச்சுக்கலாம். இல்லாட்டி பாசிப்பருப்பு ஜாஸ்தியாக துவரம் பருப்பு கொஞ்சம் கம்மியாக அந்த மாதிரியும் வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா பருப்பு வெந்துருச்சு. மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், சாம்பார் தூள் சேர்த்துக்கிறோம். அப்புறம் பூண்டு ரெண்டு பல் கருவேப்பிலை கூட தட்டி சேர்த்திருக்கிறோம், அது ஒரு ஃப்ளேவருக்காக. அது கூட கொஞ்சம் சீரகமும் தட்டி சேர்த்திருக்கோங்க. இப்போ சாம்பார் தூள் சேர்த்திட்டுங்க. இப்போ வந்து கலந்து விட்டுக்கலாம், வேகட்டும். இப்படி வேகும்போது புளி வேணுன்னா கொஞ்சம் ஊற்றுறதுனா ஊற்றிக்கலாம், இல்லை தக்காளியே சேர்த்தி போட்டுக்கிறனால போட்டுக்கலாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருந்தால் போதும் தான் நினப்போம். அதனால் புளி ஊற்றலை, தக்காளி மட்டும் போட்டு வணக்கி தாளிச்சுக்கலாங்க. வதக்கிட்டு தாளிச்சுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான ஒரு சாம்பார். பார்த்திங்கன்னா பொங்கல், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. இந்த மாதிரியும் சாம்பார் வைப்பேங்க. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் நல்ல நல்ல வீடியோஸ், அதாவது ஈஸியான டேஸ்டியான ரெசிபீஸ் நிறைய இருக்குதுங்க. பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ தாளிக்கிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் சேர்த்திக்கலாங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையவே சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க இந்த சாம்பாருக்கு. இப்போ சின்ன வெங்காயம், வரமிளகா, பச்சை மிளகா சேர்த்திருக்கிறோம். நல்லா வதக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் இது வதங்குற அளவுக்கு ஊற்றணுங்க. கொஞ்சம் சேர்த்தி இருந்தாலுமே கொ சாம்பார் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேர்த்து ஊற்றிருக்கிறோம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா தக்காளி வதங்கி வந்துடும். தக்காளியில் உப்பு பிடிச்சிக்கும். உப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அந்த சாம்பார் எடுத்து ஊற்றிடலாங்க. நல்லா கொதிச்சதுன்னா போதும், அருமையாக ரெடி ஆயிருங்க. இட்லி, தோசை, ஊத்தப்பம், இது பணியாரம் எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க இந்த சாம்பார். பொங்கலுக்கும் நல்லாயிருக்கும். நான் வந்து இது ஒரு பொங்கலுக்காக தான் செஞ்சேன் இந்த மாதிரி ஒரு சாம்பார். ஆனால் எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வந்து பெருங்காயத்தூள் சேர்த்திக்கிறோம். என்னோட இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம்ங்கிற ரெண்டு கோலம் சேனல் இருக்குது, அதையும் பாருங்கள். அதில் விலாகோடு வருங்க. இல்லத்தரசி கோலம் சேனலில் நிறைய விலாகும் இருக்குது பாருங்கள். இது இப்போ எடுத்து ஊற்றிக்கிறோம். இது கொதித்து வந்தால் போதுங்க, சூப்பராக ரெடி ஆயிரும் டிஃபன் சாம்பார். சாதத்துக்குமே ஊற்றிக்கலாங்க, நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் டிஃபனுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய சுவை சிக்ஸ் இல்லத்தரசி கோலம் ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். அதில் இருக்கிற வீடியோக்களும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. தண்ணி நமக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு வச்சுக்கலாம். ஹாட் வாட்டர் தான் ஊற்றுவேங்க நான். அப்போ தான் சாம்பார் நல்லா இருக்குங்க. குளுந்தண்ணி ஊற்றுறத விட ஹாட் வாட்டர் ஊற்றி சமைச்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பருப்பு வேக வைக்கிறதுக்கு குளுந்தண்ணி ஊற்றி பருப்பு சுட வைப்போம். ஆனால் மறுபடியும் சாம்பார்னு ஆரம்பிச்சிட்டா ஹாட் வாட்டர் தான் யூஸ் பண்ணுவோங்க. நல்லா கொதிக்குது, இப்போ நிறுத்திக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்கும் டிஃபன் சாம்பார். இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பணியாரத்துக்கு கூட நல்லாயிருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.